ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எங்கே போகிறோன்னா, வெயில் தாங்க முடியல. நானும் நண்பனும் முக்காடு போட்டு மணி பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. நம்ம ஸ்ரீ நண்பன் வந்து டிராக்டர் ஓட்ட டிரைவராக இன்னைக்கு போயிட்டான். அதனால் ஜூஸ் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வெயிலின் தாக்கம் ஓவராக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு பொண்ணு
பாரு பாரு, இந்த வெயில்லையும் பொண்ணு போகுது பொறுக்கி போகுதுன்னு ரோட்டில் பார்க்குறான். இங்கே அவன் மண்டையில் துணி இல்லாத போனான்னா மண்டை மசுறு வெந்து போயிட மாட்டேங்குது. நாங்கள் போயிட்டுருக்குறோம். நாங்கள் அங்கே போயிட்டு நண்பன் நீ டிராக்டர் ஓட்டுறானாமா, எங்களையும் வந்து வீடியோ எடுத்து போடு அப்படின்னா. நானும் இப்போ வண்டி ஓட்டி முடிச்சுட்டு ஃப்ரீயாக தான் இருந்தேன். இனிமேல் வந்து ஆமாம், இனிமேல் பார்த்தீங்கன்னா நாங்கள் டிராக்டரில் ஏசி கேபின் மாட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
அவதான் இனிமேல் அது குழந்தைய பிடிச்சி
குழந்தைய பிடிச்சி கட்டிடுவோம். நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். யாரும் வெயில் அதிகமாக வெளியில் வராதிங்க. வெயிலில் வெளியில் வந்தீங்கன்னா வெந்து போயிடுவீங்க அனாமத்தா. ஆமாம், எங்களை மாதிரி எக்யூப்மெண்ட் இருந்தால் மட்டும் வாங்க, இல்லைன்னா வராதிங்க. இவன் வேற இருக்க இருக்க கண்ணுக்கு கீழே கொண்டாந்து விட்டுட்டு இருக்கிறான் துணியை. டேய் எடுக்காத எடுக்காத, டேய் கண்ணை மறைக்காதடா, கீழே விழுந்துருவோம். நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். பாய். பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்தாச்சு. நண்பன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறான். நண்பா ஜூஸ் குடிச்சியா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நண்பன் பார்த்தீங்கன்னா மஞ்சள் துண்டெல்லாம் வச்சுக்கிறான். கையை காட்டு, கையை காட்டுறா.
காமிச்சு வண்டியா போய் பெருமடா என்றா.
வண்டியா போய் மஞ்சள் துண்டு. நண்பன் கையில் கங்காணம் கட்டிக்கிறான். கங்காணம் கட்டிக்கிறான். இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா நோவா. எத்தனை ஹெச்பிடா?
60 57
57 HP, 60 HP கேட்டகரிக்குள்ளே வரும். நண்பன் பார்த்தீங்கன்னா 10 ஆர்பிஎத்தில் ஆப்ரேட் பண்ணுறான். 11 ஆர்பிஎம்.
12,000 வச்சு 10 லாபம்
12 ஆர்பிஎம் வைக்கிறான். 10 ஆர்பிஎத்தில் ஓடுது. இது பார்த்தீங்கன்னா 5 கலப்பை, கணக்கான கலப்பை, வண்டிக்கு தகுந்த கலப்பை ஓடிட்டு இருக்கிறான். அடுத்து நான் வாங்கி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும் எப்படி இது ஓட்டுறதுக்கு அப்படின்னு. மகேந்திரா கம்பெனியில் போய் கேட்டால் வண்டி தர மாட்டாங்க. அதனால் இந்த வண்டி நாங்கள் டெஸ்டிங் வண்டியாக எடுத்துக்கிறோம்.
மகேந்திரா கம்பெனிக்காரன் உஷாராயிட்டான்.
மகேந்திரா கம்பெனிக்காரங்க உஷாராயிட்டாங்க. நண்பன் பாருங்க, அப்படியே கை விளையாடுது. வாரு வாரு, அப்படியே அப்படியே. நீ தான் நண்பா டிரைவர் ஊருக்குள்ள. சித்தார் இது பவானி வட்டத்திலேயே டிராக்டர் டிரைவர்னா நீ தான், ஸ்ரீன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். பாரு கை பாரு எப்படி விளையாடுது பாரு. இந்த மாதிரி சந்திலையெல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு ஸ்ரீ தான் கரெக்டு. ரொம்ப புகழாதேங்கிறியா. அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அது உள்ள ஒரு 4 சால் இருக்குது, அதுக்கு வாங்கிக்கலாம். குறுக்கு சாலெலாம் நண்பன் ஓட்டுட்டோம். இதுக்குள்ளே கேப்புக்குள்ளே பூந்து பூந்து வரணும். அது அவனே ஓடிக்கிட்டோம். அந்த தலைவலியை நம்மளால் ஏற்றுக்க முடியாது.
ஆனால் வண்டியில் உட்கார்றதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஏன்டா என் வண்டியோட இந்த வண்டி நல்லா இருக்குது தானே.
ஃபேக்டரியில தூக்கிட்டு போகவே போனாங்க.
ஆ காட்டுக்குள்ளே திருப்புக்குள்ளே இண்டிகேட்டர் போடணுமா?
யார் சாமி நீ?
ஆ
எங்கிருந்து சாமி வந்த?
ஆனால் இப்போ வேற போலீஸ் வேற இண்டிகேட்டர் போனால் திரும்பினா பிடிச்சிக்குவாங்களாமா.
ஆமா.
அவ்வளோதான், ஸ்பாட்லேருந்து கிளம்பிட்டோம். இன்னும் கடைசி ஒரு சால் தான் இருக்குது, அவர் ஓட்டிக்குவார். நண்பன் அதுக்குள்ளே ஏதோ வண்டி வியாபாரத்துக்கு போகிறானாமா, ஏதோ BMW ஒன்று நிறுத்திக்கிறான், அது வியாபாரம் பண்ணுறதுக்கு வரேன்ட்டு இருக்கிறாங்க. அதனால் நண்பன் கூப்பிட்டு போகிறான் எல்லாத்தையும். என் காய்ஸ் எல்லாருமே வராங்க. மூஞ்சி மறைச்சிக்காங்க, வீடியோக்குள்ளே வந்துருங்க. ஆனால் அவ்வளோதான், இன்றைய வீடியோ முடிந்தது. ஃபோன்லேயும் சார்ஜ் 2 பாயிண்ட் இருக்குது, சுவிட்ச் ஆஃப் ஆயிரும் எடுக்க எடுக்க. ஏய் என்னடா பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கிற காட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டே?
ஏ அவன் சொல்லிடுறான், மீன் குழம்பு கேட்குறான்.
ஆ கங்காணம் கட்டினதுக்கு அப்புறம் தாங்க எங்காலும் மீன் குழம்பு கேட்குறான். இதெல்லாம் பார்த்து யாராவது நல்ல புத்தி சொல்லுங்க.
நல்லா எடுத்து தெரியும்.
சரி, அவ்வளோதான்.